ஹாய், எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்முடைய மாடி தோட்டத்தை ஓரளவுக்கு அரேஞ்ச் பண்ணிட்டோங்க. நான் என்னென்ன செய்திருக்கேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த தெர்மோகோல் பாக்ஸு, ஃப்ரிட்ஜ் பாக்ஸு எல்லாத்துலேயுமே வந்து நான் கொடி காய்கறிகள் தான் போட போகிறேன். அதனால் ஒரு ஓரமாக வச்சுட்டேன். அப்போ தான் பந்தல் போடுறதுக்கு சுலபமாக இருக்கும். இந்த பச்சை நிற grow bag, water can, black tub, blue tub எல்லாத்தையுமே வந்து ஸ்டாண்டுங்க போட்டு அது மேலே டைல்ஸ் எல்லாம் வச்சு அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ரெண்டு முருங்கை செடியை மட்டும் நான் தனியாக வச்சுட்டேன். ஏன்னா அதில் கம்பளி பூச்சி வந்ததுன்னா அப்படியே க்ளீன் பண்ணிடலாம், மற்ற செடிகளுக்கு பரவாமல் இருக்கும். அதுக்காக இந்த கைப்பிடி செவத்தில் இருக்கிற இந்த டப்புங்களில் நான் புதினா வைக்க போகிறேன். இப்போ இருக்கிற பட்டன் ரோஸ் எடுத்துகிட்டு புதினா வைப்பேன். அடுத்து இது வந்து ஏற்கனவே நம்மக்கிட்ட இருந்த கோவக்காய் செடி தாங்க. இதுக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வச்சுட்டேன். அடுத்து மருதாணி செடி, கத்தாழை. இதில் கரும்பு வச்சங்க, வரலை, அதையும் எடுத்துடணும். எடுத்துட்டு இது வந்து மாமர செடி. இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் எல்லாத்துலேயுமே நான் வந்து மண்கலவை செய்து போட்டு ஒரு பதினஞ்சு நாள் ஆகுதுங்க. எல்லாமே நல்லா மக்கி இருக்குது. இந்த மண்கலவையெல்லாம் எப்படி செய்யறது அப்படின்னு நான் அடுத்த வீடியோ போடுறேன். இந்த கைப்பிடி செவர் முழுக்கவே வந்து நான் பூச்செடிகள் தான் வச்சுருக்கேன். சாமந்தி, ரோஜா, மல்லி இந்த மாதிரி வந்து பூச்செடிகள் தான் வச்சுருக்கேன். நடு நடுவில் வேறு செடிகளும் வச்சுருக்கேன். ஆனால் முக்கால்வாசி வந்து எல்லாமே பூச்செடிகள் தான். இது பார்த்திங்கன்னா சந்தன கலர் தேவாரளி, பக்கத்தில் கொய்யா பழ செடி. இந்த செடியோட பழம் ரொம்ப சுவையாக இருக்குங்க. இப்போ திரும்பியும் ஒரு நாலு மொட்டு வச்சுருக்கு. இது வந்து மெரூன் கலர் அடுக்கு செம்பருத்தி. இந்த கருவேப்பிலை செடி பாருங்கள், நல்லா வா வளர்ச்சியே இல்லாமல் இருக்குது. இதுக்கெல்லாம் உரம் கொடுக்கணும். அடுத்து ரீஅரேஞ்ச் பண்ணும்போது இந்த வெள்ளை நிற செண்பக செடி வாடி போச்சுங்க. அது ஒன்று தான் மனசு கஷ்டம். இது புளிய மரம். அடுத்தது எலும்பொட்டி செடி, பவழமல்லி, ஸ்டார் ஃப்ரூட் இலைகளெல்லாம் கொட்டி போய் திரும்பியும் புது தளிர் வர ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து மாதுளம்பழம் செடி அப்படின்னு ஒருத்தவங்க கொடுத்தாங்க. ஆனால் அதில் இது ஏதோ வேற ஒரு செடியும் சேர்ந்து முளைக்குது. இதுதான் வந்து மாதுளம்பழம் செடி. இது வந்து என்ன செடின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சதுன்னா எனக்கு சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா சப்போட்டா செடி, கசகசா பழச்செடி, அதுக்கப்புறமா ரோஸ் கலர் செம்பருத்தி, ரோஸ் கலர் டிசம்பரு, ரோஜா செடி, இதெல்லாம் கூட ரோஜா செடி, மதுகாமினி.
ப்ரூன் பண்ணி விட்டுருக்கேன் மதுகாமினி இப்போ தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பன்னீர் ரோஜா செடி. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பூ பூத்தது, இப்போ திரும்பியும் ஒரு மொட்டு வந்திருக்கு. அடுத்து ஜத்ரோபா. அதுக்கப்புறம் இது வாஸ்துக்காக விற்கிற செடி. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா சீதாப்பழச்செடி. அதுக்கு பக்கத்தில் நிறைய பழங்களை கொடுத்த வெள்ளை நாகப்பழச்செடி. இது வந்து தேவ அரளி. தேவ அரளியில் ரோஸ் கலர், நல்ல மைல்டான வாசனைங்க. இது சாமிங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, வைக்கிறதுக்கும் நல்லா இருக்குது, வாசனையும் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் காம்காட் ஆரஞ்சு நிறைய பழங்கள் வந்துடுச்சு. இப்போ திரும்பியும் குட்டி குட்டி காய்ங்க இருக்குது. இந்த பச்சை கலர் க்ரோ பேக் எல்லாத்துலேயுமே இருக்கிற களை செடி கீரை செடிகள் எல்லாமே எடுத்துட்டு வேர்க்கடலை விதைக்கணுங்க. இதில் இந்த கைப்பிடி செவத்தில் நீங்கள் தொட்டி வைக்கிறதா இருந்தால் இது மாதிரி கீழே ஒரு தட்டு வச்சு வைங்க. அப்போ தான் வந்து நமக்கு செவர் வந்து பாதுகாப்பாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஏற்கனவே போட்ட பச்சை வெண்டைக்காய். அது செடியிலேயே காய வச்சு விதைச்சிருக்கேன். இப்போ செடிகள் வந்திருக்கு. இதெல்லாம் மாற்றி நடணும். இது வந்து வேலூர் கிழங்கு திருவிழாவில் முள் கத்திரிக்காய் செ விதைகள் வாங்கி வந்து போட்டிருக்கேன். இலைகள் கூட முள்ளாக இருக்குது. இப்போது எல்லாத்தையுமே வந்து மாற்றி நடவு பண்ணணும். ஃப்ரீ இது எல்லாமே வந்து நான் ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் தான் மாற்றி வைக்க போகிறேன். இந்த ரணகல்லி இலைகளை வந்து நான் தினமும் உபயோகப்படுத்துகிறேங்க. அடுத்து இது பார்த்திங்கன்னா பெரிய நந்தியாவட்டை, நல்லா அழகாக மொட்டுங்க வந்திருக்கு பாருங்கள். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் எல்லாத்துலேயுமே நான் வந்து அடியில் ஒரு லேயர் வந்து கரும்பு சக்கை போட்டுட்டு அது மேலே நம்ம மாடி தோட்டத்தில் கிடைச்ச இலைகளை மக்க வச்சு போட்டு அது மேலே நான் மண்கலவை செய்து போட்டேங்க. அடியில் இருக்கிற கரும்பு சக்கையிலேருந்து இந்த கரும்பு செடிகள் வந்திருக்கு. நம்ம விதையே போடாமல் வர்றது இந்த புல்லுங்கள் தான். அதுக்கடுத்து இந்த கிழங்கும் வந்து வேலூரில் வாங்கினது தான். கொடி உருளை அப்படின்ட்டு ரெண்டு கிழங்கு வாங்கி வாங்கிட்டு வந்தேன். ரெண்டு கொடி உருளையில் இந்த ஒரு கொடி உருளை நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. அது வந்து இன்னும் சரியாக வளரலை. இது பார்த்திங்கன்னா தெர்மோகோல் பாக்ஸில் நான் நம்ம மாடியில் ஏற்கனவே எடுத்த மஞ்சள் அதில் நல்லா கொஞ்சம் முத்தினதாக இருக்கிறத பார்த்து விதைச்சிருக்கேன். இன்னும் முளைச்சி வரலை. இது வந்து நம்ம சமையலுக்கு உபயோகப்படுத்துகிற குண்டு மிளகா, அதே விதைச்சதில் இந்த செடி வந்திருக்கு. இது வந்து ரோஜா பூ மாதிரியே பூக்கிற குண்டு மல்லிப்பூ. அப்புறம் எனக்கு பிடிச்ச முல்லைப்பூ, அப்புறம் சம்பங்கி. இந்த துளசி செடி வந்து அந்த கார்னரில் இருந்தது. ஆனால் இப்போ வந்து அதை சுற்றி வர்றதுக்கு வசதியாக நான் நடுவில் எடுத்து வச்சுருக்கேன் துளசி மாடத்தை. இது வந்து கிச்சன் கம்போஸ்ட்டு போட்டப்போ அதுலேருந்து வந்துட்ட கத்திரிக்காய் செடி. என்ன வகையான கத்திரி அப்படிங்கிறது தெரியலை. இதை வந்து நான் வாட்டர் கேனில் மாற்றி வச்சு நல்லா வளர ஆரம்பிச்சிருக்கு.
அதுக்கப்புறமா இதில் ஒரு அரச மரம் எப்படி வந்ததுன்னு தெரியல. ஆனால் இதை வந்து போன்சாயாக வளர்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அது கீழே ஒரு பிள்ளையாரை வச்சுட்டு அரச மரத்தடி பிள்ளையார் நல்லா இருக்குல்ல. இது பாருங்கள் சாமந்தி செடி. அப்புறம் இது வந்து சிலோன் பசலை. அப்புறம் இந்த பக்கம் வந்து கற்பூரவள்ளி, ஒரு கத்தாழை செடி. அப்புறம் என்னுடைய ஃபேவரட்டான நித்தியமல்லி செடி. தினமும் பூ இருக்குங்க இந்த செடியில், பூ இல்லாத நாளே கிடையாது. எப்படியும் ஒன்றரை முழம் ரெண்டு முழத்துக்கு பூக்குதுங்க. எனக்கு வந்து பூ வாங்குற வேலையே கிடையாது. சாமிக்கு எனக்கு எல்லாமே இந்த மாடி தோட்டத்துலேயே பூ கிடச்சிருது. அதனால் பூ வெளியே வாங்குறதில்ல. இது எல்லாமே வந்து லில்லி செடிகள். இது காஸ்மோஸ், இது வந்து அடினியம், என்னுடைய தோழி கொடுத்தது. நல்ல கலர் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த காஸ்மோஸ் செடிகளை வந்து நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனப்போ அங்கே மஞ்சள் கலர்லேயும் ஆரஞ்சு கலர்லேயும் பூத்திருந்தது. அதில் இருந்து காஞ்ச பூக்களை எடுத்துகிட்டு வந்து நான் விதைச்சேன். நல்லா கொத்தாக முளைச்சி வந்திருக்கு. இதெல்லாம் இன்னும் பிரித்து நடவு பண்ணணும். இந்த பக்கம் இருக்கிற பச்சை க்ரோ பேக் எல்லாம் கூட வேர்க்கடலை செடி தாங்க போட போகிறேன். வேர்க்கடலை விதை போட்டு செடி வளர்க்க போகிறேன். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் எல்லாமே கொடி காய்கறிகள் போட போகிறதால ஓரமாக வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து நமக்கு பந்தல் கட்டுறதுக்கு சுலபமாக இருக்கும். பாருங்கள், நம்முடைய மாடித்தோட்டம் நான் இந்த மாதிரி தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லணும். இது பாருங்கள், நான் சின்ன வெங்காயம் புடைச்சிட்டு அந்த தோல், அதுக்கப்புறமா காஞ்ச வெங்காயம் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து இந்த தொட்டியில் போட்டு விட்டுட்டேன். அதில் இருந்து அந்த காஞ்ச வெங்காயத்துலேருந்து இப்போ முளைச்சி வந்திருக்கு சின்ன வெங்காய செடிகள். அதனால் இதை அப்படியே விட்டுட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த துளசி செடியை சுற்றி கூட நான் வந்து ஒரு சின்ன அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு யோசித்து வச்சுருக்கேன். அது என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். இனி அடுத்தடுத்து வர வீடியோவில் எப்படி நான் உரம் தயார் பண்ணுறேன், எப்படி மண்கலவை பண்ணுறேன், எல்லாமே வந்து நல்ல உபயோகமான தகவல்கள் தான் வரும். அதனால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சிருங்க. ஹாப்பி கார்டனிங். உங்களை நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.